உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே சேனல் Babu TN29 YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். நாட்டு குதிரையில் பெண் குதிரை, இதனுடைய டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்ப்போம். இது வந்து பெண் குதிரைங்க. கலர் பார்த்தா கருங்கால் குமேத்து, நாலு கால் கருப்பு, கருங்கால் குமேத்து. இந்த கலருக்கே நல்லா வேகம் போகக்கூடிய குதிரை தான் இது. இதனுடைய வயசு வந்து ஆறாம் பல்லு, புதுவாய், 9 சுழி சுத்தமாக இருக்குன்னு தான் சொன்னார். தீஸ்கட்டு சுழி இருக்காம், அதையும் பார்த்துக்கோங்க. அது சேர்த்தனா 10 சுழி வருது. மற்றபடி கடியில் உதையில வண்டி பழக்கம் உண்டு, ஏர் சவாரி பழக்கமும் உண்டு. இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டம், ஆம்பூர் பக்கம், வாணியம்பாடி பக்கம் இருக்கு இல்லையா திருப்பத்தூர், அந்த மாவட்டத்தில் இருக்குது. இதனுடைய விலை 15,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் என்னுடைய சேனல் மூலிமா வந்தால் ஏதோ கொஞ்சம் தான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு குதிரையும் நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சொல்லி கரெக்டாக இருந்தால் நீங்கள் விலை பேசி முன்ன பின்ன வாங்கிக்கோங்க. எனக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை குதிரை உரிமையாளர் நம்பர் கொடுப்பேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, நல்லபடியாக வாங்கிட்டு வந்து ஓட்டுங்க. அதுதான் என் ஆசை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா.